ThreeSixty T V channel நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
meenam,
மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆங்கில வருஷத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். மீன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார், சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில். மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கு அல்லது அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான ஆட்களை யாராவது அனுப்புவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஆக யாரோ விதத்தில் யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். அது மட்டுமல்ல, அவர் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் வேறு சஞ்சாரம் பண்ணுறார். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கார். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள் உங்களுக்கு தெரியும், ஜனவரி மாதம் என்பது தமிழ் மார்கழி பதினேழாம் தேதியிலிருந்து தை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமான ஒரு மாத கால காட்டங்கள். இந்த காலங்களில் இதுவரைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நல்லா சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் அல்லது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் எதிர்பாராத உங்களுக்கு தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே உண்டு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. இல்லைன்னா அவர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், நாம் அவர்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்முடைய அத்தனை உறவுகளுக்கும் இதே பலன்தான். ஸோ உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம். எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்குது. பட் அப்படி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கடுமையாக போராட வேண்டிய மாதமாக இது இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். இல்லைன்னா அதில் நிறைய தடைகள் என்பது இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு விற்பதற்கு, சேலாகிறதுக்கு, வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது போக்குவரத்துகளில், வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வாங்க, எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக மீனராசியில் பிறந்து நீங்கள் எலிவேட்டர்ஸில் போகிறது, எஸ்கலேட்டரில் போகிறது, லிஃப்ட்டில் போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம். புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய நான்காம் அதிபதியான புதன் பத்தாம் இடத்துல இருக்கார், கேது பகவானுடைய நட்சத்திரத்தில். அப்படி இருந்தாலே யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலைமை தான். பட் ப்ராஃபிட் இருக்கான்னா எதிர்பார்த்த லாபம் குறைவதில் நிறைய தடை என்பது இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே ரொம்ப கவனம் செலுத்துங்க. இந்த காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சூரிய பகவான் அவர் இந்த மாதம் பதினான்காம் தேதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருந்தாலே வேலை இல்லாமல் இல்லை. ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் யாரெல்லாம் மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக உண்டு. பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில் இடமாற்றம், வேலையில் ஏதாவது இன்னர் சேஞ்சஸ் அல்லது ரோல் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, எனி எம்என்சியில் இருந்தாலும் சரி, இதே பலன்தான். பட் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. வேலையில் எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, ப்ரமோஷன் வரல, இன்சென்டிவ் வரல, அரியர்ஸ் வரலைங்கிறவங்களுக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு, வேலையால் உங்களுக்கு மானிட்டரி பெனிஃபிட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதற்கான ரெகக்னைஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்கள் உழைச்சிங்கன்னா மற்றவங்க பெயர் புகழ் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கவும் பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணால் கூட நீங்கள் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டு இடத்துல பண்ணுறீங்க, ரெண்டு வெவ்வேறு யூனிட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். வெளிநாட்டில் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும். அது மட்டுமல்ல, பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
இந்த மாதம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். நான் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணுறவங்க, அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக மூவ் பண்ணலாம். இந்த மாதத்தில் ஃபர்தராக யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கு இது வரைக்கும் தடையாக இருந்த நிலைமைகள் மாறி வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு நல்லது. ஸோ இந்த காலங்களில் தேவையற்ற கடன்களை அவாய்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நம்ம எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் கிடைக்கும். குறிப்பாக என்ன காரண காரியத்துக்காக கடன் வாங்குகிறோமோ அதெல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நமக்கு நிறைய இருக்குது. ஸோ இந்த காலத்தில் லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அந்த நீண்ட தூர பிரயாணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்றுமதி பண்ணுறேன், எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கும் உங்களுடைய துறைகளில் நல்ல ஒரு லாபம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ நல்லதொரு புகழ் உங்களுக்கு அமையும். ஸோ அது மட்டுமல்ல, உங்களுடைய ஏழாம் இடத்துல கேது, உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாகவே இருந்துகிட்ருக்கு. அதனால் ஹெல்த் கண்டிஷனில் கவனம் செலுத்துங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பரவாயில்லை. அது இந்த மாதத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கூடும், கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஆண் நண்பர்களால் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நன்மைகள் உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பு மெயின்டைன் பண்ணுங்கள், அதுவும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ மகாலட்சுமியுடைய வழிபாடு, பைரவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் நரசிம்மரையும் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.